வணக்கம், நான் உங்கள் அன்பு மகள் Girija. இப்போ வந்து நம்ம ஆன்லைன் கிளாஸில் Loop Stitch பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நிறைய ஸ்டிச்சஸ் பார்த்துட்ருக்கீங்க. புதுசாக இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா பிளேஸ் லிஸ்ட்டை வந்து செக் பண்ணி பாருங்கள், நிறைய ஸ்டிச்சஸ் வந்து இருக்கும். Loop Stitch வந்து ஒரு லைன் போட்டுட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். த்ரெட்டு வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நாட் போட்டுருங்க. த்ரெட்டை வந்து கீழே பிடிக்கும் போது இந்த ஆங்கிளில் பிடிங்க, அப்போ தான் இப்படி மாட்டி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். கீழே வந்து த்ரெட்டு கொடுத்துட்டு மேலே ஊசியால் இப்படி குத்தி எடுக்கணும். ஊசி வந்து பார்த்திங்கன்னா பதினாலாம் நம்பர் ஊசி எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்துட்டு செயின் ஸ்டிச்சு போடுறதுக்கு நம்ம கொஞ்சமாக விட்டுட்டு இப்படி குத்திட்டு எடுப்போம். இப்படி எடுத்ததுக்கப்புறம் அடுத்த செயினுக்கு இங்கே இப்படி போயிடுவோம். ஸோ அந்த மாதிரி போகாமல் இந்த செயினுக்கே பேக்குக்கு வரணும். பேக்கில் வந்துட்டு இதே இந்த இங்கே ஒரு டிஸ்டன்ஸ் ஒன்று இருக்குல்ல, அந்த இடத்துல குத்திட்டு அங்கே மாட்டி எடுக்கணும். எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இங்கே ஒரு நாட் மாதிரி வரும். மற்ற ஸ்டிச்சுக்கும் லூப் ஸ்டிச்சுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு இதுதான் லூப் ஸ்டிச்சு. இப்போ அகைன் மறுபடியும் சொல்கிற பாருங்கள். ஒரு சங்கிலி போடுறதுக்கு எடுத்திருக்கோம். இங்கே குத்திட்டு நூலை வந்து மேலே எடுக்கிறோம். எடுக்கும் போது இப்படி லாங்காக விட்டுட்டு நம்ம நார்மலாக போடுறதுக்கு இங்கே என்ன பண்ணுவோம், அடுத்த இடத்துல குத்துவோம். ஸோ அதுக்கு பதில் அப்படியே பேக்கில் ஆல்ரெடி போட்ட செயின் உள்ளேயே நடுவில் கேப் இருக்கும் இல்லையா, அந்த கேப்பில் குத்திட்டு மறுபடியும் நூலை எடுக்கணும். எடுக்கும் போது அந்த பெருசாக இருக்கிறது டைட் ஆகிடும். டைட் ஆனதுக்கப்புறம் இப்போ அடுத்த செயின் போகணும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அந்த முடிச்சு அழகாக இருக்கும். ஸோ இதுதான் லூப் ஸ்டிச்சு. குத்தி எடுத்துட்டு இதை பெருசாக வச்சுட்டு பேக்கில் அந்த ஆல்ரெடி போட்ட செயின்லேயே நடுவில் குத்தி எடுத்துட்டு இது வெளியே வந்துடணும். ஸோ இதுதான் லூப் ஸ்டிச். நார்மல் நம்ம செயின் போடுற மாதிரியே தான் ஒரு லூப் எடுத்திருக்கோம். இதுலேருந்து அடுத்தது நம்ம லூப் எடுக்கும் போது இதை நல்லா பெருசாக எடுத்துக்கோங்க. பேக்கில் ஆல்ரெடி நம்ம போட்ட செயினில் நடுவில் கேப் இருக்கும்ல, அங்கே வந்து நூல் எடுத்துகிட்டு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு முடிச்சு மாதிரி ஃபார்ம் ஆகிடும். ரொம்ப ஈஸி தான். ஒரு ரெண்டு மூணு வாட்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகிடும். நம்ம சில்க் த்ரெட் ஒர்க்கு எல்லாமே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் போடும்போது உங்களுக்கு அந்த இழுத்துக்கிட்டு வர்ற மாதிரி பிசுறு இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் போட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ரொம்ப ஈஸியாக வந்துடும். இப்போ நம்ம நாட் போட்டுக்கலாம். ஸோ இதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நார்மல் செயின் போடுறதுக்கும் இந்த பேக் செயின் போடுறதுக்கும் என்னென்னா ஒரு சின்ன ஒரு முடிச்சு வந்து எக்ஸ்ட்ரா வர்ற மாதிரி இருக்கும், அவ்வளோதான்.
ஸோ இதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஃப்ரீயாக aariclass கற்றுக்கணுன்ற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இருப்பதை வைத்து.